இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ஸ்ல பார்க்க போற கண்டென்ட், இந்த ஏரிக்கு பக்கத்துல திசைக்கருவி எதுவுமே வேலை செய்யாதா? மகாராஷ்டிரா அவுரங்காபாத்ல இருந்து நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறது தான் லோனார் ஏரி. இங்க இருக்க மக்கள் இந்த ஏரிக்கு ஒரு பின்னணி கதையும் சொல்றாங்க. லோனாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் இங்க இருக்க மக்களை ரொம்பவே துன்புறுத்திட்டே இருந்தாராம். அதனால விஷ்ணு வந்து இவரை வீழ்த்தும் பொழுது இந்த ஏரி உருவானதாக இவங்க சொல்றாங்க. ஆனா ஆய்வாளர்கள் ஒரு எரிக்கல் இங்க விழுந்ததுனால இந்த ஏரி உருவானதாகவும் சொல்றாங்க. இந்த ஏரியில நிறையவே தாது பொருட்கள்லாம் அடங்கியிருக்கான். இதன் தாக்கமா ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் இந்த ஏரியில இருக்க தண்ணியோட கலர் கிரீன் கலர்ல இருந்து இளஞ்சிவப்பு நிறமா மாறி இருக்கான். இங்க இருக்க பாறைகள் பாசிகள் எல்லாம் மாற்றம் ஏற்பட்டதுனால இந்த தண்ணி கலர் மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லோனார் ஏரிக்கு பக்கத்துல எந்த ஒரு திசை கருவிகளும் ஒர்க் ஆகாதான். ஏன் அப்படின்னா அசாதாரண மின்காந்த அலைகள் மின்சார உபகரணங்களோடு தொடர்பு கொள்வதனாலையும் இந்த ஏரியில ஏற்கனவே எரிகளுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதனாலையும் இந்த இடத்துல எந்த ஒரு திசை கருவிகளும் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏரியை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தும் போது இந்த ஏரியோட கரைப்பகுதி செவ்வாய் கிரகத்தோட மேல் பகுதியோட ஒத்து போறதாகவும் கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஏரியில இருக்க தண்ணியை ஆய்வு பண்ணும்பொழுது இதுல மாஸ்கல் நைட் அப்படின்ற ஒரு அசாதாரண தாதுக்கள் இருப்பதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.